Welcome to my channel SyedSultan Thoughts. Please subscribe my channel.
என்ன பண்ணுச்சான், இப்ப நான் என்ன பண்றதுன்னு சொல்லேன்னுச்சான். எறும்பு சொல்லிச்சான், மரியாதையா உன் கிட்டாரை என்கிட்ட கொடு, என் கூட வேலைக்கு வாஞ்சான். சரின்னு ஒரு நாலஞ்சு நாள் வேலைக்கு போச்சு வெட்டுக்கிளி. ஆறாவது நாள் அதுக்கு பிடிக்கல. பசியோட செத்தாலும் சாவேனே தவிர இந்த கிட்டார் வாசிக்கமெல்லாம் இருக்க மாட்டேன், மரியாதையா என் கிட்டாரை திருப்பி கொடுன்னு கேட்டுச்சான். எப்படியாவது போய் தொலை அப்படின்னு கிட்டாரை கொடுத்துருச்சு எறும்பு. கிட்டாரை வாங்கி வச்சுக்கிட்டு வாசிட்டு இருக்குது வெட்டுக்கிளி. எறும்பு ஓடிக்கிட்டே இருக்கு. அது வந்து கிட்டாரை ஆஃப் பண்ணும்போது எறும்பு ஸ்லோவா போகுது, கிட்டாரை வாசிக்கும் போது எறும்புகள் வேகமா போகுது. ஓ, சாயந்தரம் டீ டைம்ல பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுச்சு. நான் வாசிக்கும் போது உங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா இருக்கா? ஆமா. வாசிக்கலைன்னா போர் அடிக்குது. அப்போ ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கலாமா? என்ன, நீ எவ்வளவு சம்பாதிக்கிறியோ நான் வாசிக்கிட்டே இருப்பேன், அதுல பத்து பர்சன்ட் எனக்கு கொடுக்கணும். சரின்றுச்சான் அந்த எறும்பு. அப்படி நூறு எறும்பு கிட்ட பேசியிருக்கு. எல்லா எறும்பும் உழைக்க இது மட்டும் கிட்டார் வாசிக்கிட்டே இருந்ததான். எல்லா எறும்புக்கும் ஒரு ரூபா, இதுக்கு மட்டும் பத்து ரூபா. உங்களுக்கெல்லாம் ஒரு ரூபா, எங்களுக்கெல்லாம் பத்து ரூபா. நாங்க கிட்டார் வாசிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறோம். சிந்தனைகள் வருகின்ற பொழுது மற்றவர்களை ஏற்றம் தருகின்ற, மற்றவர்களிடமிருந்து ஒன்றை பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு விஷயம் வருகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை வசந்தத்தை அள்ளித் தருகிறது. ஒன்று சொல்லுகிறேன், எது அத்தியாவசியமானதோ அதை செய்வதை விட எது ரொம்ப விருப்பமானதோ அதை செய்யுங்க. வெட்டுக்கிளி மாதிரி நிறைய சம்பாதிப்பீங்க. இப்போதான் பேசிட்டு வரேன், நிறைய மார்க் வாங்குற மாதிரி படிக்க சொல்லாதீங்க பிள்ளைங்களை, நல்லா படிக்க சொல்லுங்க. நிறைய மார்க் வாங்குற மாதிரி படிச்சீங்கன்னா நிறைய சம்பாதிக்கலாம். பிள்ளைகளா இருக்கீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? நிறைய மார்க் வாங்கினீங்கன்னா நிறைய சம்பாதிக்கலாம். நல்லா படிச்சா நிறைய சம்பளம் கொடுக்கலாம். அவ்வளவுதான் வித்தியாசம். நம்முடைய வாழ்க்கையை நாம ஜெயிக்கணுங்க. எனக்கு எனக்கு தெரிகிறது, நாம் ஜெயிக்க வேண்டும். ஏன் நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால், தோத்துட்டா அடுத்தவன் நம்ம வாழ்க்கை முடிவு பண்ணுவான், ஜெயிச்சுட்டா நம்ம வாழ்க்கை நாமளே முடிவு பண்ணலாம். அவ்வளவுதான். சிந்தனை இவ்வளவுதான். சிந்தனையினுடைய ருசி இவ்வளவுதான். சிந்தனையினுடைய ருசி மேலே ஏறுகின்ற பொழுது என் வாழ்க்கையில் சில வளங்கள் எனக்கு கிடைக்கின்றன என்று மீண்டும் நான் சொல்லுகிறேன். நான் ஒரு இரண்டு செய்திகளோடு நிறைவு செய்கிறேன். எனக்கு நிரம்ப பிடித்த ஒரு செய்தி. எப்பொழுதும் சிந்திக்கின்ற பொழுது Above. அடுத்த நிலையில் சிந்தியுங்கள். அடுத்த நிலையில் சிந்திப்பது என்பதுதான் நமக்கான ஒரே வாய்ப்பு. எவன் ஈட்டி எறிந்திருந்தாலும் நம் சிந்தனையினூடாக அந்த ஈட்டியை நாம் தொலை தூரத்தில் இன்னும் எறிந்தாக வேண்டும். அந்த சிந்தனை நமக்கு இருக்கிறதா? நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்று பொருள். எக்ஸிஸ்டன்ஸ் என்பது வேறு, லிவிங் என்பது வேறு. நான் ஒரு ஒரு கருத்து சொல்லுகிறேன். எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பாட்டு, நான் அதை சொல்லி நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். ரொம்ப பிடித்தமான ஒரு பாட்டு. பாரதியை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பாரதி, பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கண்ணதாசன், இவர்கள் எல்லாருக்கும் முன்னால ஒரு கவி இருக்கிறார். அந்த கவியை நாம் அறிமுகம் செய்து கொள்ளவில்லை. அந்த கவிக்கு பேர்தான் ராமலிங்க வள்ளலார். ராமலிங்க வள்ளலார் என்ன கவி தெரியுமா? நம்ம பாரதியை சிலாகித்து சிலாகித்து பேசுகிறோம்ல, நான் இதோ இந்த மேடையில் சொல்லுகிறேன். எனக்கு ரொம்ப பிடித்த கவிதைகளில் முன்னால நிக்கிறவர் வள்ளுவர். சரியான போயட்டுங்க அவரு. அவரை மாதிரி கவிதையில அவர் ஜெயிக்கவே முடியாதுங்க. அவருடைய கருத்துக்களில் தான் நாம் போகிறோமே தவிர அவருடைய கவிதை இன்பத்திற்குள் நாம் போவதே இல்லை. நான் ஒரு கருத்து சொல்லுகிறேன், ஒரே ஒரு பாட்டு சொல்லுகிறேன். இன்னைக்கு ராத்திரி என்னமா எழுதியிருக்கிறான் பார் மனுஷன் நினைக்கும் உங்களுக்கு. காட்சி, கவிதை என்பது காட்சியில் வரும். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு. கவிதைங்க அது. அது கருத்து மட்டுமல்ல, அது கவிதை. யோசிச்சு பாருங்க. தீயினால் சுட்ட புண் உள் ஆறும், வெளியில ஆறாது. புண்ணுனா ஆறிடுங்க, வடுனா ஆறாது. தீயினால் சுட்ட புண் உள் ஆறும், நாவினால் சுட்ட வடு. நாவினால் ஏதேனும் சொல்லிட்டீங்கன்னா அது மேல ஆறுன மாதிரி இருக்கும், ஆனா உள்ள புண்ணாவே இருக்குங்கிறான் வள்ளுவன். தீயினால் சுட்டது உள்ள ஆறிடும், மேல புண்ணா இருக்கும். ஆனால் வாயினால் சுட்டால் வெளியில ஆறிடும், ஆனா உள்ள ஆறாதுடான்ட்டார். கவிதைங்க இது. நமக்கான சிந்தனையை தூண்டுகின்ற கவிதை. வள்ளுவனில் இருக்கிறது, கம்பனில் இருக்கிறது, சிலப்பதிகாரத்தில் இருக்கிறது, பாரதியில் இருக்கிறது, ராமலிங்க வள்ளலாரிடத்தில் இருக்கிறது. நான் இன்றைக்கு சாட்சியம் சொல்லுகிறேன், நான் அறிந்த புலவர்களில் கவிஞன் கவிதையின் ஆழத்திற்குள் கொண்டு போய் ஒரு முனையிலே நம்மை நிறுத்தி வைத்து விட முடியும் என்கின்ற கவிதைகளுக்கு சொந்தக்காரர் பாவேந்தர் பாரதிதாசன். யாருக்கும் அந்த ருசி தெரியல. ஏனென்றால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவரை நாம் பேசவே இல்லை. மொழிக்கான விஷயமாக ஒதுக்கி வைத்து விட்டோம் அவரை. கிடையாதுங்க. பாரதிதாசன் மிகப்பெரிய கவி. அதே மாதிரி தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நம்ம ஊர்ல தமிழ் பாடத்துல எழுதி வச்சிருக்கிறானே, என்ன பண்றது? நான் மலேசியா போயிருந்த போது ஒரு பாட்டு போட்டார் ஒருத்தர், ரொம்ப நல்ல பாட்டு. நான் இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே அப்படின்னா, இது சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டுனாரு. யோ, இது சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பாட்டு, இதை எழுதினவர் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
ஏழாம் கிளாஸ்ல எழுதி வச்சிருக்கானே, புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் சின்ன பயிலே சின்ன பயிலே என்கின்ற பாடலை பாடியவர்னு எழுதி வச்சிருக்கான். எங்க போச்சுங்க நம்முடைய ருசி? நாம் ருசி அறியாமல் இருப்பதனால் யார் யாரோ எதையெல்லாம் சொல்லுகிறார்கள் அதையெல்லாம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நான் ஒரு காட்சியை சொல்லுகிறேன் உங்களுக்கு. நான் இதை ரொம்ப சிலாகித்து சொல்லுவது வழக்கம். எனக்கு கனவு ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப கனவு வைத்திருக்கிறேன். I have a dream அப்படின்னு ஒருத்தர் பேசி இருக்கிறார், மார்டின் லூதர் கிங். போய் பேச்சு கேளுங்க. எனக்கும் கனவு இருக்கு, உங்களுக்கும் கனவு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கனவு என்ன தெரியுமா? லௌகீக கனவு தான். ஒரு பாட்டிலே சொல்லிவிட்டு போகிறேன். லௌகீக கனவு: வீடு வேண்டும், வாசல் வேண்டும், அழகிய சூழல் வேண்டும், குடும்பம் வேண்டும், தொழில் வேண்டும். இது எல்லோருக்குமான கனவு. பாரதிக்கும் இருந்தது. பாரதி பேச்சு கேட்டான். பாரதி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா அவன் காணவர்கள் விழி எறிந்து வானவரை அழைப்பர், ககன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர் என்பார் திரிகூட ராசப்ப கவிராயர். அப்படி அப்படி பார்த்தா வானத்துல இருந்து ஆட்கள் வந்துருவாங்களாம். அப்படி பாரதி இப்படி பார்த்தா பராசக்தி வந்துட்டான். பராசக்தி கிட்ட பாரதி கேட்டான், ஏய் Bharathi, I have one obligation. What do you want? காணி நிலம் வேண்டும் பராசக்தி. You want காணி நிலம்? சாங்ஷன். அடுத்த வார்த்தை, நம்ம காணி நிலம் வேணும்னு கேட்டோம், கொடுத்தாச்சுன்னா நம்ம போயிருவோம் தானே வாய மூடிக்கிட்டு. பாரதி போல அடுத்த வார்த்தை கேட்டான், அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். ஏய் சாங்ஷன். என்ன ஸ்பெசிபிகேஷன் பாருங்களேன். எப்பவுமே ரசனை என்பது என்ன தெரியுமா? ஸ்பெசிபிகேஷன். பொண்ணு எப்படி இருக்குது? அழகா இருக்கு. ஏய் இந்த படம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. இப்படியா சொல்லுவாங்க. சோறு எப்படி இருக்கு? செம்ம. என்னது இது செம்ம சூப்பரு சொல்ல தெரியல பாருங்க நமக்கு. குழந்தைகளை கொஞ்சம் தெரியுதா நமக்கு? மூணு வாரத்துக்கு அப்புறம் பெ பெ கொஞ்சம் கொஞ்சம் பஜ்ஜி பஜ்ஜி புஜு புஜுன்னு ஆயிடுதே. சொல்லலையே நம்ம கிட்ட. என் அம்மாமா கொஞ்சுவா என்ன, என் ஈரல் குலையேம்பா, என் ஈரல் குலையே, என் மரகதமே, என் சந்தன பெட்டி, என் சர்க்கரையே, என் வைரமே, என் வைடூரியமே, நான் பெத்த என் தாயே, என் உயிரே, என் கண் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவ நிறுத்தவே நிறுத்த தெரியாது நமக்கு. வளர்றோமே, சொல்லலையே நம்ம கிட்ட. பாரதி எப்படி கேட்கறான் பாருங்க. காணி நிலம் கொடுத்தாச்சுன்னா பராசக்தி நில்லு, இங்க ஒரு ஒரு பில்டிங் வேணும் எனக்கு. எப்படி வேணும்? பெயிண்ட் வந்து ஒயிட்ல இருக்கணும். ஓகே, அங்கே தூண் இருக்கணும். தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், பங்களா.
அப்புறம் இப்படி பார்க்கும்போது பொட்டல் காடெல்லாம் தெரியக்கூடாது, அதுக்கு கேணி அருகினிலே தென்னை மர கீற்று அப்படி தெரியணுமா, இளநீரும் ஆ கொடுத்துட்டா சாங்ஷன். இப்படி திரும்பி பார்க்கறான், பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். ஓ ஓ சாங்ஷன். லைட்டிங் எஃபெக்ட் சொல்றாங்க. சாமி கிட்ட கும்பிடும் போது கூட நமக்கு ஒழுங்கா கேட்க தெரியுதா? தெரியலையே. பிச்சை தானங்க கேக்குறோம், உண்மையா இல்லையா? பிச்சை கேக்குறோமா இல்லையா? எங்க பாலரவாயன் ஐயா சொல்லுவாரு, மசூதிக்கு போ, சர்ச்சுக்கு போ, கோயிலுக்கு போ, வெள்ளை பிச்சைக்காரன் உட்கார்ந்துருப்பாங்க. ஏன் அப்படின்னா உள்ள ஓவர் கிரௌடு அப்படிம்பாரு. நமக்கு கேட்கறதுலாம் ஒழுங்கா கேட்க தெரியுதா? பிச்சை தான் கேட்கிறோம், ஒழுங்கா கேட்க தெரியும். அவன் எவ்வளவு கம்பீரமா கேட்கிறான் பாருங்க. அங்கே கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். ஜகஜகான்னு இருக்கக்கூடாது, இப்படி இதெல்லாம் வராது. முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். ஓஷோ சொல்வார், வெளிச்சமாக இருக்கின்றவர்கள் தற்கொலைக்கு முயற்சி செய்கிறார்கள், மிதமான வெளிச்சத்திற்குள் வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் வாழ்ந்து ஜெயிக்கிறார்கள் என்பார் ஓஷோ. என்ன வார்த்தை தெரியுமா அது? நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அப்புறம் மியூசிக் வேணும், அங்கே கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். என்ன ரசிகண்டா பாரதி நீ, எப்படிடா ரசிச்சு இருக்கிற வாழ்க்கைய? குயில் கத்துனா கேட்க முடியாது தெரியுமா? அதனால அது வால்யூம் குறைச்சான் பாருங்க, அதான் ரசனை. அங்கே கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். அப்புறமா கொஞ்சம் நிதானிக்கிறான், வேற என்ன வேணும் உனக்கு, நான் போனேன் எனக்கு லேட் ஆகுது, எனக்கு வேலை இருக்குதுன்னு. அங்கே பாட்டு கலந்திடவே ஒரு பத்தினி பெண் வேண்டும். சாங்ஷன். எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும். நான் வெறும் இந்த சிற்றின்பத்தில் இருந்து விடக் கூடாது தாயே, நான் கவிதைகள் தர வேண்டும். எல்லாம் கிடைச்சிருச்சாங்க பாரதிக்கு? நமக்கு கிடைச்ச எல்லாம் கிடைச்சிருச்சா? நம்ம கேட்கிற எல்லாம் கிடைச்சிருச்சா? நாம எங்க நிக்கிறோமோ அங்கிருந்து ஏறினா பாருங்க பாரதி. அங்கிருந்து ஏறி நின்னு சொன்னான், ஏய் பராசக்தி எல்லாம் கொடுத்துட்ட, thanks சொன்னா. சரி நான் போயிட்டு வரேன். போக முடியாது, நில்லு. என்னடா சாமி வேணும், நான் எல்லாம் தான் கொடுத்துட்டேனே, வீடு கேட்ட, வைஃப் கேட்ட, சூழல் கேட்ட, எல்லாம் கேட்ட, எல்லாம் கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்? அந்த காட்டு வெளியினிலே அம்மா உந்தன் காவல் உற வேண்டும். செக்யூரிட்டியா நிக்க சொல்றாங்க. அந்த அம்மாக்கு கோவம் வந்துருச்சு, என்னடா விளையாட்டா, நீ கவிதை எழுதுறதுக்கு பாத்துக்கிட்டே நான் செக்யூரிட்டியா நின்னா இந்த பெரம்பலூர்ல ஏதோ வந்து பேசிட்டு இருந்த இந்த parveen sultana, அவ யாரா பாத்துக்கிறது? அவ பேச்சை நம்பி ஆயிரக்கணக்கில் வந்து சேர்ந்து இருக்குதுங்களே, இதுங்களை யாரா பாத்துக்கிறது? என் மக்களை நான் பார்க்க வேண்டாமா? இந்த உலகத்தை நான் பார்க்க வேண்டாமா? பாரதி சொன்னா பாருங்க, அதுதாங்க வாழ்வினுடைய உன்னதம். அதை நான் கேட்கிறேன், அதை நான் வாசிக்கிறேன், நான் உணர்கிறேன், என் நிலை உயர்கிறது. அவன் சொன்னா, அம்மா நீ என்ன பாத்துக்கம்மா, நீ பாக்குறன்னு சொல்ற இந்த உலக வேலையை என் பாட்டு பாத்துக்குமான்னா. என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும் என்று பாடியவன் மகாகவி பாரதி. ரசனை என்பது அடுத்தவர்களை உயர்த்த வேண்டும். நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேங்க. நான் ஒரு ஒருத்தன் இருந்தாங்க, உங்க ஊர் வீட்டுல எல்லாம் எப்படின்னு தெரியாது, பொம்பளைங்களை அடிக்கிறவங்க இருக்காங்களா? நான் சொல்லி தரேன் அதை எப்படி எதிர்கொள்றதுன்னு அப்புறமா தனியா. பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் ஒரு